நேயர்களுக்கு அனைவருக்கும் ஒரு வணக்கம். உங்களுக்காக இந்த தொகுப்பு அனைவரும் கேட்டு மகிழ்ந்து அம்மன் அருள் பெறுக.
தர்மன் பாலு குழுவினர் பம்பை உடுக்கை இசையில் அதிரடி சாமியாட்டம். தர்மன் பாலு குழுவினர் பம்பை உடுக்கை இசையில் அதிரடி சாமியாட்டம்.
ஏய் செம்மூடி வாயா, ஒரே ஆயா கண்டுபிடிச்சி ஆயா கண்டுபிடிச்சிட்டாங்க ஆயா தாத்தாவை.
ஐயோ வேணாம் வேணாம் விடாத டேய், வேணாம் விடாத.
எத்தா எத்தா போய் எத்தா எத்தா தாக்கி.
அப்படி சுத்திங்க வா, அப்படி சுத்திங்க ஆயா கிட்ட போன் கொடுப்பா.
ஏய் உரா குழந்தை வந்துட்டு
ஓடாண்டு வச்சுட்டு
ஓம் தரணியை காக்கும் புன்னை நல்லூர் மாரியே போற்றி.
போய் வா.
ஓம் தாண்டக அசுரனை வதைத்த தாரிணியே போற்றி. ஓம் வஞ்சக தாரகனை அழித்த தாடகையே போற்றி. ஓம் வானவர் போற்றிட வந்த நிரந்தரியே போற்றி. ஓம் கொல்லங்குடி கோவில் கொண்ட கொடியரும்பே போற்றி. ஓம் கொடிகட்டி ஆண்டிடும் கோமாட்டியே போற்றி. ஓம் வீர பெருமாட்டி வெட்டுடையாள் காளியே போற்றி. ஓம் வீர சக்கரம்
கும்பிடுங்க வர எல்லாரும் கும்பிட்டுங்க.
நீ பண்ணடா, பண்ணீங்களா நீங்களா? பண்ணுங்க, எல்லாரும் பண்ணுங்க.
ஓம் கொடும் பகை தீர்த்திடும் குணவதியே போற்றி. ஓம் அரியா குறிச்சி வாழும் அம்மையே போற்றி. ஓம் அகிலாண்டேஸ்வரியே உமையவளே போற்றி. ஓம் அஷ்டமாசக்தி மனோன்மணியே போற்றி. ஓம் துஷ்ட நிவாரண சிஷ்ட பரிபாலினியே போற்றி. ஓம் ஈச்சமரத்தடியமர்ந்த பௌத்தர பிராமணியே போற்றி.
அம்மா வரலையா? ஏன் வீட்டுல என்ன இருக்குது? அங்கே என்ன இருக்குதா?
ஓம் யோக காலத்து
ம்
இறங்க வேண்டியதுதானே கொஞ்ச நேரம்.
யோகவல்லியே போற்றி.
அப்படின்னா சுத்தமாக எடு, தெளிவாக எடு,
ஓம் சோழ சாம்ராஜ்ய சூதனியே போற்றி. ஓம் யுக யுகாந்திர கால யோகேஸ்வரியே போற்றி. ஓம் ராகு கால துர்க்கை வடபத்ர காளியே ஓம்
நல்லா தெளிவாக எடு. அப்படியே எடுக்கக்கூடாது.
இரு இரு, நெட்டு நெட்டு நெட்டு
எல்லையம்மனே போற்றி.
நெட்டு ஆனில் தாங்க.
கீழே மேலையா?
ஓம் சத்திய
என்ன பண்ண இப்போ நீ?
பிரைட்னஸ் ஃபுல்லாக நல்லா கிளியரா தெரியும்.
ம்
அம்மா அங்கே கற்பூரம் பேர் விட்டு தெரியலையே அவளுக்கு.
கௌசிகா பட்டணத்து காளிகா தேவியே போற்றி. ஓம் கன்னிப்பருவத்து கற்பூர போற்றி.
எல்லாரும் பண்ணுங்கம்மா.
ஓம் பொன்னென மின்னிடும் தன்மொழியே
இந்தா எடு, நீங்கள் பண்ணுங்க.
ஆ
ஆ பண்ணு பண்ணுடா பண்ணு.
இந்தா
ஓம் இஷ்டசக்தி மகேஸ்வரி அஷ்டபுஜத்து ஆயுததாரிணியே போற்றி. ஓம் ஆடிப்பெருக்கு காவிரியே போற்றி. ஓம் ஈஸ்வரி குடியிருப்பு இமயவளே போற்றி. ஓம் நாச்சியார் கோயில் நாச்சி முத்தே போற்றி. ஓம் தேர்ச்சி மிக்க ஆட்சி செய்யும் ஆட்சியரே போற்றி. ஓம் வன்னி மரத்து வாழ்வரசியே போற்றி. ஓம் வம்சவிருத்தி வராகியே போற்றி. ஓம் ஜன்னிவாத நிவாரணியே போற்றி. ஓம் சம்சார சாகர சகாயினியே போற்றி. ஓம் சந்ததியை காக்கின்ற சாகசியே போற்றி. ஓம் ராஜகாளியம்மனே தீனதயாளியே போற்றி. ஓம் ராஜ்ய பரிபாலனம் வழங்குபவளே போற்றி.
ஆஃப் பண்ணிட்டா?
ஓம் நெஞ்சுக்கு நிம்மதி தரும் நீலாம்பரியே
ஆஃப் பண்ணிட்டா?
ஆ, எவ்வளோ நேரம் போய்க்குதா?
போற்றி. ஓம்.
மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.